திருஞான சம்பந்தரின் முதல் திருமுறை தேவார பதிகங்கள் பத்தின ஒரு சுருக்கமான பார்வை இது. தேவாரம் சைவ சமயத்தோட ஒரு மிக முக்கியமான நூல். இதுல திருஞான சம்பந்தர் பாடின பாடல்கள் இறைவனோட தன்மையையும் பக்தியோட ஆழத்தையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. சரி, இதிலிருந்து நம்ம கவனிக்க வேண்டிய மூணு முக்கிய விஷயங்கள் இருக்கு. முதல்ல சிவனோட ஐம்பெருந்தொழில்கள். பாடல்கள்ல வர்ற விடையேறி அப்படிங்கிற வார்த்தை சிவன் அறக்கடவுள் மேல வர்றதை குறிக்குது. அதாவது இது படைத்தல் தொழிலோட அடையாளம். அதே மாதிரி பொடி பூசிங்கிறது சங்கார காலத்தை, அதாவது அழித்தல் தொழில காட்டுது. இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இருக்கிற ஆழமான தத்துவத்தை சம்பந்தர் விளக்குறாரு. ரெண்டாவதா நாயக நாயகி பாவம். இது ஒரு அழகான உத்தி. ஆன்மாவை ஒரு தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் உருவகப்படுத்துறது. தலைவனை நினைச்சு ஏங்குற ஏக்கத்துல தலைவியோட உடம்பு மெலிஞ்சு அவ போட்ட வளையல் தானா கழண்டு விழுது. இந்த வெள்வளை சோரங்கிற வரி பக்தியோட தீவிரத்தை அப்படியே கண்முன்னாடி கொண்டு வருது இல்லையா? கடைசியா இந்த பதிகங்களை பாடுறதால என்ன பலன்? ஒவ்வொரு பதிகத்தோட இறுதியில வர்ற திருக்கடைக்காப்பு பாட்டுல இதுக்கு பதில் இருக்கு. இந்த பாடல்களை பக்தியோட ஓதுனா நம்மளோட தொல்வினை, அதாவது சஞ்சித கர்மம், சுலபமா தீர்ந்துடும்னு ஒரு உத்தரவாதம் தராரு. ஆக திருஞான சம்பந்தரோட பாடல்கள் இறைவனோட குணங்களை அறிமுகப்படுத்தி அவரிடம் எப்படி பக்தி செலுத்தணும்னு காட்டி அதனால கிடைக்கிற பயனையும் நமக்கு தெளிவா உணர்த்துது.